வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். திமுகவில் கனிமொழி அரசியல் செல்லா காசாகவே இருந்து வருகிறது என அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், பாக பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதிமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் குப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன், முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான மாதவரம் மூர்த்தி, அதிமுக மாநில இளைஞரணி மற்றும் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள சுபா உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய பகுதி செயலாளர் குப்பன் கூறுகையில், 2025ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறும் முதல் கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதிமுகவில் பாக முகவர்களும் பாக பொறுப்பாளர்களும் தான் தூண்களாக இருந்து வருகின்றனர். தேர்தலில் அதிமுக யாருடன் கூட்டணி வைக்கும் என்பது குறித்து கவலைப்பட வேண்டாம். அதிமுகவை எம்ஜிஆர் தொண்டர்களை நம்பியே உருவாக்கினார். இரட்டை இலை எங்கு இருக்கிறதோ அங்குதான் அதிமுகவின் உண்மையான தொண்டன் இருப்பான். திமுகவில் தேர்தலில் தொடர் வெற்றி என்ற வரலாறே இல்லை என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். திருவொற்றியூரில் அதிமுகவின் எம்ஜிஆர், ஜெயலலிதா, பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோரின் உருவம் பதித்த காலண்டர்களை பொதுமக்கள் ஆர்வமாக வாங்கி செல்வதே தமிழக மக்களிடத்தில் திமுகவின் மீது வெறுப்பு உருவாகி உள்ளது என்பதை காட்டுகிறது. திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் வரை எங்களுடைய பணிகள் தொடரும் என அவர் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி கூறுகையில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆகியோர் தேர்தலில் நின்றவுடனே வெற்றி பெற்றுவிட்டனர். தற்போது நாம் வெற்றி பெற அனைத்து தரப்பினரும் உழைத்தாக வேண்டும். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை பார்க்க நாம் முன் அனுமதி பெற்றுதான் அவர்களை சந்திக்க முடியும். ஆனால் ஒரு சாமானியர் பொதுச் செயலாளராக இருப்பதால் யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பொதுச் செயலாளரை அவரது இல்லத்தில் சந்தித்து விடலாம். திமுக ஆட்சியின் இந்த 5 ஆண்டுகளில் எவ்வளவு சிரமங்களை சந்தித்து வருகிறோம் என்பது அனைவரும் அறிந்ததே. மக்கள் விரோத அரசாக பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சி இருந்து வருகிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் பிரச்சினைகளின் போது அதிமுக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்களும் பங்கேற்றனர். தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருட்களின் கலாச்சாரம் அதிகரித்து விட்டதாக பொதுமக்கள் பேசி வருகின்றனர். அதனை தினந்தோறும் தொடர்ந்து பேச வைக்க வேண்டிய பணியை நாம் செய்ய வேண்டும். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழக மக்களுக்கான தேர்தல் என்பதாலும், இந்தியாவை பாஜக ஆளக்கூடாது என்பதாலும் மக்கள் திமுகவிற்கு வாக்களித்தார்கள். ஆனால் தற்போது நடைபெறவுள்ளது தமிழகத்திற்கான தேர்தல் மற்றும் அது நமக்கான தேர்தல் என்பதை மக்கள் அறிவார்கள். களப்பணியில் எங்களை ஏமாற்றுவதாக உங்களை ஏமாற்றும் பணியை செய்யாதீர்கள் என அவர் தெரிவித்தார்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறுகையில், எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை தொடர்ந்து தமிழகத்தில் 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக குடிமராமத்து நேர்மையான ஆட்சியை வழங்கி மக்கள் மனங்களில் இடம் பிடித்தவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஆவார். தமிழகத்தில் மக்கள் தற்போது கொந்தளிப்புடன் இருந்து வருகின்றனர். பெண்கள் கடத்தல், பாலியல் குற்றம், இணங்க மறுத்தால் கொலை என பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையே நிலவி வருகிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திமுக பெரும் கொள்ளையில் ஈடுபட்டது. தற்போது ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் என ஒரு குடும்ப ஆட்சியே நிலவி வருகிறது. மாற்றுத்தாய் ராஜாத்தி அம்மாளுக்கு பிறந்த கனிமொழிக்கோ மற்ற குடும்ப உறுப்பினருக்கோ திமுகவில் எந்தவித முக்கிய பதவியும் வழங்கவில்லை. சாலை போடப்பட்டதாக பொய்க்கணக்கு காட்டி திமுக கொள்ளையில் ஈடுபட்டு வருகிறது. தமிழகத்தில் சொந்தமாக சேட்டலைட் வைத்திருக்கும் கட்சியாக திமுக இருந்து வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேசும் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் பேச்சை பொதுமக்கள் கேட்டுவிடக் கூடாது என அதனை தடுக்கும் பணியில் தொடர்ந்து திமுக ஈடுபட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து சட்டசபையில் அதிமுக பொதுச் செயலாளர் பேசிய நிலையில் தமிழகத்தில் அதிமுக வீறுநடை போட துவங்கியுள்ளது. தமிழகத்தில் தொண்டர்களும் பெண்களும் பொதுமக்களும் திமுகவிற்கு எதிரான களப்பணியை துவங்கிவிட்டனர். பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் களப்பணியை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது. இதுபோன்ற நிகழ்ச்சி இனி தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறுகையில்,
பாலியல் வழக்கு காவல்துறை சரியா வந்து விசாரிக்க சொல்லிட்டு எல்லா கட்சியிலும் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கற்பழிப்பு கொடுமை இந்திய தேசத்திலேயே இந்த அளவிற்கு ஒரு வன்முறை கொடுமை நடந்ததே இல்லை என்பதனை எங்கள் இயக்கத்தினுடைய அதிமுகவினுடைய ஒப்புயர்வற்ற தலைவர் எடப்பாடியார் அவர்கள் விளக்கமாக சட்டமன்றத்திலும் சொன்னார், பொது நிகழ்விலும் பல இடங்களில் சொல்லிவிட்டார். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் காவல்துறை செய்த தவறு என்ன? குற்றவாளி ஒருவர்தான் என்ற குற்றச்சாட்டு உண்மை என்ற ஒரு பேச்சு உண்மையா? உறுதுணையாக அந்த சார் அந்த சார் அது எந்த சார் என்று தமிழ்நாடு கொந்தளிக்கக்கூடிய அளவிற்கு கூட இருந்தவர்கள் யார்? அதை காவல்துறை மறைத்ததற்கு காரணம் என்ன?
எந்த அரசியல்வாதி, ஆளுங்கட்சியை சேர்ந்த அரசியல்வாதி, ஸ்டாலினுக்கு வேண்டிய அரசியல்வாதி, உதயநிதிக்கு வேண்டிய அரசியல்வாதி, சபரீசனுக்கு வேண்டிய அரசியல்வாதி இதிலே ஈடுபட்டிருக்கிறார் என்பதனை எல்லாம் கண்டறிய வேண்டும் என்று நீதிமன்றமே ஆணையிட்டிருக்கிறது. நீதிமன்ற விசாரணையும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக மக்கள் உணர்ந்துள்ள ஒன்று, வெளிப்படையாக காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் சுட்டிக்காட்டுகிற ஒன்று, அரசியல் தலையீடு இருந்தது, ஆளுங்கட்சி கொடுமை செய்திருக்கிறது, கற்பழிப்புக்கு தலை சிறந்த ஒரு ஆட்சி திமுக ஆட்சிதான் என்பதனை எடுத்து காட்டும் அளவிற்கு எந்த உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், வேற என்ன மு.க. ஸ்டாலின் ஆகியோருடைய இந்த கொடுமை ஆட்சியிலே எந்த அளவுக்கு கற்பழிப்பு தலைவிரித்து ஆடுகிறது என்பதை தமிழகத்து அத்துணை மக்களும் உணர்ந்து விட்டார்கள். 76 26இலே ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டு கடலில் மூழ்கிவிடும் கப்பலாக திமுகவை ஆக்கிவிட்டது அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு, ஆளுங்கட்சியினுடைய தொடர்புடைய கற்பழிப்பு என்ற உண்மை எல்லோருக்கும் தற்போது தெரிந்துவிட்டது.
சார், பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா சார், கூட்டணி கட்சியில இருக்கிற பாலகிருஷ்ணன் போன்றவங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
இப்போ பொங்கல் தொகுப்பு கொடுத்துருக்காங்க.
பொங்கலுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்கவே இல்லை மக்களுக்கு.
ஊக்கத்தொகை
அதிமுக இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூடுதலா கொடுக்கக்கூடிய முதல்வர் இப்ப கொடுக்கல அப்படின்ற ஒரு
இப்ப கொடுக்கலங்கிறது உண்மையை சொல்லுகிறார்கள். மிக ஆச்சரியமாக சில பத்திரிகைகள் உண்மையை சொல்லியாக வேண்டும், இல்லை என்றால் மக்களின் கோபம் மக்கள் மீது, பத்திரிகைகள் மீதும் பாய்ந்து விடும் என்ற அச்சத்தின் காரணமாக அந்த பத்திரிகைகள் தற்போது ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய முகத்திரையை கிழித்து எறிந்து கொண்டிருக்கிறது.
இப்போ பொங்கல் தொகுப்பு பணம் வந்து வரல மக்களுக்கு.
கையிலே காசில்லை, மையரசிலிருந்து வாங்கி வந்த அத்தனை கோடி பணத்தையும் கொள்ளையடித்து விட்டது ஸ்டாலினுடைய ஆட்சி. திவாலாவாக கஜானா இருக்கிறது. ரோடு போடாமலேயே போட்டு விட்டதாக அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து விட்ட ஒரு கொள்ளைக்கார ஆட்சி என்பதால் மைய அரசு இந்த மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தரவில்லை. சிறைக்கு செல்லக்கூடிய அளவிற்கு அரசு பணத்தை சுரண்டிவிட்ட ஸ்டாலினுடைய ஆட்சி மீது மைய அரசு கடும் நடவடிக்கைகளை எடுக்க ஆதாரங்களை கையிலே வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறது.